ஓம் சிவாய நம. அன்பிற்சிறந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம்முடைய Ragasiyathin Ragasiyam என்ற சேனல் பதிவினிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஆன்மீக சிந்தனையும் ஆரோக்கிய குறிப்பும் என்பது பற்றி பார்க்க இருக்கின்றோம். மனித பிறப்பு என்பது அரிதான பிறப்பாகும். அப்படி மனிதனாக பிறந்த நாம் பிறவி பயனை அடைய வேண்டும். அப்படியானால் பிறவி பயன் என்பது எது என்றால், திருவள்ளுவர் சொல்லுவார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரை தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார். தெய்வத்துள் வைக்கப்படுவது என்றால் இறைவனோடு இரண்டரக் கலந்த பிறவா நிலை, இதுவே பிறவி பயனாகும். இந்த பிறவிக்கு எது காரணம் என்று பார்த்தால் ஆணவம், கன்மம், மாயை ஆகும். இதைத்தான் பிரம்மாவினுடைய பிள்ளைகளான ஜனகாதி முனிவர்களுக்கு சின்முத்திரையின் விளக்கமாக காண்பித்தார் தட்சிணாமூர்த்தியான சிவபெருமான். அதாவது ஆணவம், கன்மம், மாயையோடு சேர்ந்திருக்கின்ற ஆன்மா ஆண்டவனை ஒருபோதும் அடைய முடியாது. சுண்டு விரல் மாயை, மோதிர விரல் கன்மம், நடுவிரல் ஆணவம், ஆள்காட்டி விரல் ஆன்மா, கட்டை விரல் இறைவன். இந்த ஆணவம், கன்மம், மாயையோடு சேர்ந்திருக்கின்ற ஆன்மா இந்த மூன்றையும் விடுத்து இறைவனாகிய கட்டை விரலை நாடும் பொழுது இறைவனே வந்து ஆட்கொள்வான் என்பதே இந்த சின்முத்திரையின் விளக்கம். அப்படியானால் இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மணங்களே பிறவிக்கு காரணமாகின்றது. அதாவது ஆணவமாகிய விளைநிலத்தில் கன்மமாகிய விதையை ஊன்றி மாயை என்ற உரத்தை போட்டு அஞ்ஞானமாகிய நீரை பாய்ச்சினால் பிறவி என்ற விருட்சம் தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்காள், தங்கை, மனைவி, மக்கள் என்ற கிளைகளை பரப்பி விருட்சம் வளர்கின்றது. இந்த கன்மமாகிய விதையை வினைக்கு ஏற்ப புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து பிறந்து இறப்பதா பிறவி பயன். பிறவா நிலை எய்துவதே பிறவி பயனாகும். அப்படி பிறவாத நிலை எய்த என்ன செய்ய வேண்டும் என்றால், கன்மமாகிய விதையை சுட்டுவிட்டால் விதை முளைக்காது. இந்த கன்மமாகிய விதையை எப்படி சுடுவது என்றால், இறை ஞானமாகிய தீயை கொண்டு கன்மமாகிய விதையை சுட்டுவிட்டால் விதை முளைக்காது, அதாவது பிறவி கிடையாது. இந்த ஞானமாகிய தீயை பெற இறை வழிபாடு, இறை பக்தி, அன்பு, பண்பு, நல் ஒழுக்கம் முதலியவற்றால் இந்த ஞானமாகிய தீ நம்மை வந்து சேரும் பொழுது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய எந்த வினையும் நம்மில் சேராமல் ஞானமாகிய தீயில் பொசுங்கிவிடும். பிறகு நாம் பிறவா நிலை எய்த பிறவி பயனை அடையலாம் என்ற நல்லதோர் தகவலை சொல்லுகின்றோம். அடுத்து ஆரோக்கிய குறிப்பு என்பது நோய் நம்மை நெருங்காது இருக்க நாடி சுத்தி என்ற மூச்சு பயிற்சியை செய்யலாம். நம்முடைய Ragasiyathin Ragasiyam என்ற சேனல் பதிவிலே நாம் ஏற்கனவே பதிவிட்டிருக்கின்றோம். இந்த நாடி சுத்தி பயிற்சியை தினசரி காலை மாலை 10 நிமிடம் செய்ய எந்த நோயும் நம்மை நெருங்காது. அது மட்டுமல்லாது நம் உடம்பில் உள்ள நரம்புகள் கைவிரல்களிலும் கால்களிலும் உள்ளது. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு இடத்தை மசாஜ் செய்ய வேண்டும். பொதுவாக கைவிரல், கால் பாதத்தை தினசரி அரை மணி நேரம் மசாஜ் செய்தால் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம் என்ற நல்லதோர் தகவலை சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கின்றோம். இவை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்க்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.